அனைவருக்கும் வணக்கம். நீங்க நமது வேலை வழிகாட்டி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமான வேலை வாய்ப்பெல்லாம் தவற விட்டுறாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. இப்ப நீதிமன்ற பணியிடம் வந்து வரும் வரும் வரும்னு நிறைய சேனல்ல சொல்றாங்க சார். உங்க சேனலையும் சொல்றீங்க, ஆனா எப்பதான் சார் வரும், நாங்க எப்ப படிக்கிறது, எப்ப வேலை வாங்குறது அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட இருப்பீங்க. பிற துறைகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வேறு காசெல்லாம் கட்டி இன்னும் வேலை வாய்ப்பே வாங்க முடியாம ஒரு சிக்கல்ல இருப்பீங்க. ஆனா நீதிமன்ற பணியிடங்களை பொறுத்தவரை நல்லா கேட்டுக்கோங்க. நீதிமன்ற பணியிடங்களுக்கு எந்த காலத்துலயும் காசு யாரும் வாங்கவே மாட்டாங்க. ஃபுல்லா மெரிட் லெவல்ல தான் எடுப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து காசு கட்டி இன்னும் அந்த காசை வாங்க முடியாம ஒரு சிக்கல்ல இருக்கிறீங்க. தயவுசெய்து இந்த சேனலை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க இந்த சேனலை பார்க்காம அந்த சேனலை பார்க்கறவங்க வந்து கண்டிப்பா இந்த மாதிரி ரூபா கிட்டலாம் ஏமாறவே மாட்டாங்க. அதனால இந்த சேனலை வந்து தயவுசெய்து மற்ற நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிருங்க. ஹைகோர்ட்ல இருந்து கூடிய விரைவில் பாத்தீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து கால்பர் பண்ணிடுவாங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கூடுதல் நீதிமன்றங்கள் வந்து திறந்திருக்காங்க, ஓபன் பண்ணிருக்காங்க. அப்ப அங்க ஓபன் பண்றதுனால பணியிடங்கள் வந்து புதுசா வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால இந்த பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா தோராயமா 4000க்கு மேல பணியிடங்கள் வந்து அதிகரிச்சு இருக்குது. அதெல்லாம் கூடிய விரைவில் ஏப்ரல்ல நீங்க வந்து இந்த நோட்டிபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் இந்த நோட்டிபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்கள், இதெல்லாம் மதுரை மாவட்டங்கள்ல கூடுதல் நீதிமன்றம், அதே மாதிரி காரியம்பட்டி, விருதுநகர், இங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டங்கள் எல்லாம் திருப்பத்தூர்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூடுதல் நீதிமன்றங்கள்லாம் ஓபன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தென்காசிலையும் புதுசா கோர்ட்ல வந்து ஓபன் பண்றாங்க. அதனால இதுக்கு வந்து பணியிடங்கள்லாம் அதிகரிக்கும். அதனால கண்டிப்பா இந்த ஏப்ரல்ல எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2022 ஏப்ரல்ல தான் நோட்டிபிகேஷன் வந்தது. அது பிரகாரம் இந்த ஏப்ரல்ல வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகி இருக்குது. சப்போஸ் சில காரணங்களால் தள்ளி போனாலுமே ஒரு கூட ஒரு மாதம் 2 மாதம் தான் தள்ளி போகுமே தவிர கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இல்லைன்னா ஜூன் மாசத்துல, ஏப்ரல் ஜனவரி ஜூன் மாசத்துல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உறுதியா வந்துடும். அதனால இப்ப இருந்து நீங்க படிக்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. நம்முடைய ஆன்லைன் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா மாசம் வெறும் 100 ரூபா தாங்க. நீங்க வெளியில 5 லட்சம் 10 லட்சம் கட்டிட்டு ஏமாறுவீங்க. ஆனா இந்த படிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு வந்து வராது. ஏமாற்றத்துக்கு வர காரணம் வந்து பேராசை தான். எப்பயாவது குறுக்கு வழியில ரூபாயை கட்டி வேலை வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலதான் உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. வெறும் 100 ரூபா மட்டும் கட்டிட்டு நம்முடைய ஆன்லைன் கிளாஸ் டெஸ்ட் பேஜ்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஆன்லைன் கிளாஸ் மூலமா நிறைய பேர் வந்து வேலைக்கு வந்து போயிருக்காங்க. நம்ம ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் மந்த்லி 100 ரூபா தான். அதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணுங்க. இல்லை நான் யூடியூப் சேனலையும் பார்த்து படிக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம். இல்லைன்னா நம்ம சேனல்லையும் இந்த சர்வீஸ் வைஸாகவும் நம்ம பாடப்பொருட்கள் வந்து கொடுப்போம். மறக்காம நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.